ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல ஏசியா பசிபிக் கோஆபரேஷன் மாநாடு வந்து சவுத் கொரியால நடந்தது. அந்த மாநாட்டுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்களும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களும் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. குறிப்பா அந்த சந்திப்புக்கு அப்புறமாக சீனா மீது அமெரிக்கா போட்ட நிறைய டாரிஃப்ஸை வந்து குறைச்சிருக்காங்க. அதோடைய லேட்டஸ்ட் அப்டேட்டா பார்த்தோம்னா சீனா வந்து அமெரிக்கா மீதான நிறைய டாரிஃபை வந்து குறைச்சிருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர் ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே வந்து எல்லா நாடுகள் மேலையும் வந்து டாரிஃப் இந்த மாதிரி போட்டிருந்தாரு. ஆனா சீனா தான் வந்து அதற்கான சரியான பதிலடியை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில இப்போ சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா குறைத்திருக்கக்கூடிய இந்த டாரிஃபை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த டேரிஃப் முதல்ல எப்போ தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். அதுக்கு போறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்தில் நடந்த ஆசியான் அந்த மாநாட்டை ஒட்டி ரெண்டு அதிபர்களும் சந்திச்சு கொண்டு என்ன பண்ணாங்கன்னா, இரு நாடுகளும் ஒருவர் மீது ஒருவர் விதிச்ச வரிகள் கட்டுப்பாடுகளை வந்து தளர்த்துறது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஏன் இப்படி ரெண்டு பேரும் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க அப்படி இந்த முடிவு என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம வந்து அந்த போரை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சுக்கலாம். எவ்வளவு நாள் நிறுத்தி வச்சிருக்கலாம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு நம்ம வந்து தற்காலிகமா அந்த போரை நிறுத்தி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த என்ன மாதிரியான அந்த போர் நிறுத்தம் போய் செய்யறாங்க அப்படின்னா, ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு தான் போர் நிறுத்தம் செய்யும். சாதாரண ஒப்பந்தம் போட்டுட்டு செய்ய முடியாது. அப்ப என்னென்ன ஒப்பந்தம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா சீனாவின் மீது விதிக்கப்பட்ட வரிகளை திரும்ப பெறுவது, அதே மாதிரி அந்த நாட்டு நிறுவனங்கள், அதாவது 50 விழுக்காடு இந்த சீன நிறுவனங்கள் பங்கு வச்சிருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களின் மீதும் இந்த கட்டுப்பாடுகளை விதிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பின்னர் அதை வந்து திரும்ப பெறுவதா அறிவிச்சிருக்கிறாங்க. அதன் லிபரேஷன் டே அந்த டாரிஃப் அந்த வரி எவ்வளவு போட்டாங்களோ அதை வந்து 10 விழுக்காடு, அதாவது இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியன் ரெண்டு நாடுகளுக்கு தான் அவ்வளவு குறைவான வரியை வந்து விதிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து சீனாவுக்கும் அதே அளவு வரியை விதிச்சிருக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. மூணாவதா சீனா என்ன அதுக்கு பதிலா சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரி பென்டனைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரி விதிப்பு, அந்த போதைப் பொருள் இவங்க ஏற்றுமதி அந்த பொருளை வந்து உற்பத்தி, அந்த போதைப் பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருள்கள் வந்து சீனாவில இருந்து தான் வருது, அதனால அந்த நாடு நாங்க வரி விதிக்கிறோம்னு சொல்லி ஒரு 20 விழுக்காடு வரி விதிச்சிருக்காங்க. அதை பாதியா 10 விழுக்காடா குறைச்சிருக்கிறாங்க. அப்ப இது அமெரிக்க தரப்புல கொடுக்கப்பட்ட அந்த அதே மாதிரி அந்த 50 விழுக்காடு அந்த 50+ அப்படின்ற அந்த இதையும் வந்து திரும்ப பெறுவதா அறிவிச்சிருக்கிறாங்க. சீனா தரப்புல இருந்து அந்த ரேர் எர்த்னு சொல்லக்கூடிய அந்த கனிமங்களை வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை வந்து நாங்கள் திரும்ப பெறுறோம். அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா நாங்க வந்து எவ்வளவு தூரம் வரி விதிச்சோமோ அதை வந்து நாங்க பின்வாங்குறோம் அப்படின்னு சீன தரப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு நாளைக்கு அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, முதல்ல வந்து ஏன் இதை திரும்ப பெற்றாங்க அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, முதல்ல ஏன் வரி விதிச்சாங்கன்றது ரெண்டாவது கேள்வி. சரி, முதல்ல வரி விதிச்சதுக்கும் இப்போக்கு எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லிபரேஷன் டே வரிக்கு முன்னாடி, அதாவது இந்த உலக நாடுகள் மேலெல்லாம் வரி விதிச்சாங்க இல்லையா, அப்ப எவ்வளவு வரி இருந்ததோ அதே அளவுக்கு வந்து வரி திரும்ப வந்துடுச்சு சீனா மேல. அப்ப அதே அளவுக்கு சீனாவும் இதுக்கு முன்னாடி என்ன அமெரிக்க நிறுவனங்கள் மீது வரி இருந்ததோ, அந்த பொருள்கள் ஏற்றுமதிக்கு வரி இருந்ததோ அதே அளவுக்கு திரும்ப வந்துடுச்சு. வாசகர்கள் கூட கேட்கலாம், அப்ப பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படின்னு. அது அப்படி கிடையாது, அதுக்கு நிறைய பின்னணி இருக்குது. முதல்ல ஏன் அந்த வரி விதிச்சாங்க அப்படின்னா, அதுக்கான காரணம் வந்து அந்த 37 ட்ரில்லியன் இல்ல 38 ட்ரில்லியனா கிட்டத்தட்ட மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். 38 ட்ரில்லியன் அந்த கடன் அப்படின்ற அதுல இருந்து தான் தொடங்குது. முதல்ல ஏன் வந்து அரசு கடன் வாங்குது அப்படின்னா, தான் வந்து எவ்வளவு செலவு செய்யறாங்களோ அதே அளவுக்கு வருமானம் இருக்கணும் அரசுக்கு. வருமானம் எப்படி வரும்? வரி மூலமா தான் வரும். 2024ல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்க அரசு செலவு செஞ்ச அந்த பணம் பார்த்தீங்கன்னா 7 ட்ரில்லியன். ஆனா அவங்களுக்கு வந்த வருமானம் பார்த்தீங்கன்னா 5 ட்ரில்லியன். 2 ட்ரில்லியனை வந்து அந்த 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 பற்றாக்குறை எப்படி வந்து சரி செய்யறாங்க அப்படின்னா, கடன் பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலமா வந்து நாங்க எதிர்காலத்துல வந்து எங்களுக்கு வரி வருவாய் கூடும், அந்த வரி வருவாய் வச்சு நாங்க என்ன பண்றோம், அந்த கடனை அடைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த கடன் பத்திரங்களை வெளியிட்டு அதன் மூலமா இந்த வரி பற்றாக்குறையை வந்து சரி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க இவ்வளவு நாளா. ஆனா இப்போ அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த வரி பற்றாக்குறை இந்த மெக்கானிசம் இதுக்கு மேல வேலை செய்யல. இது இப்போ வெளியிடுற அந்த கடன் பத்திரங்களை பெரும்பாலும் யார் வாங்குறாங்கன்னா அமெரிக்க நிறுவனங்கள் தான். அதாவது இன்னும் சொல்ல போனா அமெரிக்க வங்கிகள் தான் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பதிலாக கடன் கொடுக்கறது, அரசுக்கு கடன் கொடுக்கறது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. அப்போ உலக நாடுகள் எல்லாமே வந்து கடன் கொடுக்கறத, அந்த கடன் பத்திரங்களை வாங்குறதை நிறுத்திட்டாங்க. குறிப்பா சீனா, அதாவது 2008 காலகட்டத்துல எவ்வளவு கடன் பத்திரங்கள் இருந்தோ அதே அளவுக்கு திரும்ப வந்துடுச்சு. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 1.1 ட்ரில்லியனுக்கு மேல வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா 600 பில்லியன் கிட்ட வந்துச்சு. அவ்வளவு தூரம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கடன் பத்திரங்கள் தான் கிட்ட இருந்த கடன் பத்திரங்களை படிப்படியா வித்துட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, தன்னிட்ட இருக்கிற அந்த அமெரிக்க கடன் பத்திரங்களுடைய அந்த கையிருப்பை வந்து குறைச்சிருக்கிறாங்க. அப்ப இது குறைச்சதால என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கடன் பத்திரங்களுக்கான உலக அளவுல இந்த டிமாண்ட் சொல்லக்கூடிய அந்த அந்த தேவை வந்து குறையுது. குறையும் பொழுது இந்த அமெரிக்கர்களுடைய அந்த கடன் பத்திரங்கள் வந்து பல விதமான கடன் பத்திரங்கள் இருக்கு. இப்ப நீண்ட கால கடன் பத்திரங்கள், குறுகிய கால கடன் பத்திரங்கள். இப்ப நீண்ட கால கடன் பத்திரங்கள் வந்து அது மேல எவ்வளவு தூரம் நம்பிக்கை இருக்கோ, எவ்வளவு தூரம் அதுக்கு தேவை இருக்கோ, அத்தனை அளவுல என்ன பண்ணணும்னா அதோடைய அந்த வட்டி விகிதம் குறைவா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல அது கூடிக்கிட்டே போகும். இப்ப பாத்தீங்கன்னா அது அதிகமா இருக்கு, எப்பயுமே அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த சூழல்ல இப்ப வந்து அமெரிக்க என்ன செய்யறது? இப்போ அவங்களுக்கு வந்து செலவும் கூடிக்கிட்டே இருக்கு, வருமானத்தும் அந்த செலவை முதல்ல குறைக்கணும். குறைக்கிறதுக்கு என்ன வழின்னு முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது வருமானத்தை கூட்டுறதுக்கு என்ன வழி? வருமானத்துக்கு என்ன வழி? ஒரே வழி வரி விதிக்கிறது மட்டும்தான். இப்போ யார் மேல வரி விதிக்கலாம் அப்படின்னா மக்கள் மேல வரி விதிக்கலாம், இல்ல நிறுவனங்கள் மேல வரி விதிக்கலாம். இப்போ அமெரிக்காவில் இருக்கிற பெரும்பாலான நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு வரி விதிக்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட யாரையாவது அங்க வேலை செய்யறவங்கள்ட்ட இல்ல போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், அவங்க சம்பளம் கேட்கறது ரொம்ப பயங்கர அதிகமா இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் கொடுக்கும். ஆனா கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா, பாதி சம்பளம் கூட வரும், கிட்டத்தட்ட பாதி சம்பளம் தான் வரும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான். ஆனா அந்த அளவுக்கு அந்த மக்கள் மேல கடன் இருக்கு. அப்போ இதுக்கு மேல அவங்க மேல கடன் சுமத்தினா அப்படின்னா அவங்க வாங்குறதோட அளவு குறைஞ்சிடும். அப்ப இதுக்கு மேல அவங்களால அவங்க மேல வரி விதிக்க முடியாது. இன்னும் இருக்கிறது இன்னொரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா பெரு நிறுவனங்கள் தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா அங்க ரொம்ப குறைவான நிறுவனங்கள் தான் இருக்கு, அதுவும் பெரு நிறுவனங்களா இருக்குது. பெரு நிறுவனங்கள் மேல வந்து ட்ரம்ப் வரி விதிக்க முடியுமா அப்படின்னா அவர் மேலே வரி விதிச்சுக்கிறதுக்கு சமம். அவரே ஒரு பில்லியனேர் தான். அப்போ அதையும் செய்ய முடியாது. அப்ப இருக்கிறது வேற யார் இருக்கிறாங்க அப்படின்னா வெளிநாட்டு நிறுவனங்கள். எங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் எங்க அமெரிக்காவுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறாங்க இல்லையா, அவங்க மேல வரி விதிக்கிறது, அது மூலமா தன்னோட வருமானத்தை கூட்டுறது அப்படின்றது ஒண்ணு. ரெண்டாவது, அது மட்டுமே காரணமானா அது மட்டும் காரணம் கிடையாது. அப்போ இன்னொன்னு, வருமானத்தை கூட்டணும் எப்படி கூட்டணும்? அங்க பொருளாதார நடவடிக்கைகள் பெருகும். பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி பெருகும்? அங்க வந்து நிறைய நீங்க தொழில் தொடங்கும் பொழுதும் பொருள் விற்பனை நடக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து அரசுக்கான வருமானம் வரி வருவாய் கூடும் அப்படின்றது. அதாவது ஜிடிபி கூடும் பொழுது அரசுக்கு வரி வருமானம் கூடும் அப்படின்றது இன்னொன்று. அப்ப அந்த நாட்டு நிறுவனங்கள்ட்ட அவ்வளவு பணம் இல்லாம இருக்கான்னா கிடையாது. அவங்க சமீப காலங்கள் அவ்வளவு பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா தன்னோட பங்குகளை தானே வாங்கிக்கிறது அப்படி சொல்லி வாங்கிக்கிட்டு சந்தையில ரொம்ப குறைவான பங்குகள் தான் அங்க இருக்குது. அதனாலதான் அது விலை உயர்ந்துகிட்டு இருக்குன்றது வேற விஷயம். இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா என்விடியா வந்து 2020ல 140 பில்லியன், ஆனா இன்னைக்கு அதோட மதிப்பு 5 ட்ரில்லியன் சொல்றாங்க. எப்படி அது 5 ட்ரில்லியன் பெரிய கதை, அதுக்குள்ள போக வேண்டாம் நம்ம. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா அந்தந்த நிறுவனங்கள் சொந்த பங்கை திரும்ப வாங்கி வச்சுக்கிட்டு சந்தையில ரொம்ப குறைவான பங்குகளை வந்து பட்டியலிடுறது மூலமா என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பங்கு மதிப்பை வந்து தொடர்ந்து உயர்த்திக்கிட்டே போறாங்க. அப்படி உயர்த்த உயர்த்த இன்னைக்கு வந்து எல்லா நிறுவனங்களும் மைக்ரோசாஃப்ட், என்விடியா போன்ற எல்லா நிறுவனங்களோட பங்கும் ட்ரில்லியன் கணக்குல உயர்ந்திருக்கு. அது சமீபத்தில் தான் நடந்த ஒரு விஷயம் தான். அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா பணம் இருக்குது, ஆனா அவங்க என்ன பண்றாங்க, என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா முதலீடு செய்ய மாட்டாங்க. ஏன் முதலீடு செய்ய மாட்டாங்க அப்படின்னா யார் வாங்குவா? பொருளை உற்பத்தி செஞ்சு முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அது வந்து கையில இருக்கிற பணம் வந்து தொழிற்சாலையாகவும் பொருளாகவும் மாறிடும். ஆனா அந்த பொருள் நீங்க சந்தைப்படுத்தி விற்று நிறைய அதுல வந்து வர வருமானம் நீங்க போட்ட முதலீடு அதிகமா இருக்கணும், லாபம் கிடைக்கணும் அப்படின்றத நிறுவனங்களோட எதிர்பார்ப்பு. ஆனா அது இருக்குமா அப்படின்னா இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தம். எதனால ஏன் சொல்றாங்க அப்படின்னா அமெரிக்க அரசு மட்டும் கடன் வாங்கல, மக்களும் கடன் வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னா அமெரிக்க அரசு வந்து ஒரு 38 ட்ரில்லியன் அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட ஒரு கடன் பாத்தீங்கன்னா ஒரு 20 ட்ரில்லியன். அப்போ அவங்கள்ட்ட மொத்த கடன் பாத்தீங்கன்னா 100 ட்ரில்லியன். 100 ட்ரில்லியன்னா 58 ட்ரில்லியன் அரசும் மக்களும், அரசு வேற மக்கள் வேற கிடையாது. அப்ப ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா 58 ட்ரில்லியன் அவங்க மேல இருக்குது. இதுக்கு மேல எப்படி அவங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா ரொம்ப குறைவா இருக்கு. அதனால எந்த நிறுவனம் என்ன பண்ண மாட்டேங்குது அப்படின்னா முதலீட்டு நாங்க பொருளை உற்பத்தி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த மெக்கானிசம் எப்படி வேலை செய்யுது? அரசோட பற்றாக்குறைக்கு எப்படி என்ன பண்றாங்கன்னா கடன் பத்திரங்களை வெளியிடுறது, அதன் மூலமா அந்த கடன் பத்திரங்களை வாங்கி வச்சுக்கிட்டு மற்றவர்கள் வந்து அதுக்கு பணம் கொடுக்கறது, அந்த கடனை வந்து என்ன பண்றது, சந்தையில இவங்க வந்து செலவு செஞ்சு அதன் மூலமா பொருளாதார நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு திருப்பி வருமானத்தை பெருக்கி வாங்கின கடனை அடைக்கிறது அப்படின்றதான் அந்த மெக்கானிசம். அதுக்கு போல இன்னொரு வழி இருக்குது. ஏற்கனவே கடன் பத்திரங்களை வந்து நாடு உலகம் முழுக்க வித்திருக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்தியா மாதிரி நாடுகள், உதாரணத்துக்கு இந்தியா சொல்லணும்னா 600 பில்லியன் வச்சிருக்கு, ஜப்பான் பாத்தீங்கன்னா 1 ட்ரில்லியன் வச்சிருக்கு, தைவான் பாத்தீங்கன்னா ஒரு 600 ட்ரில்லியன் வச்சிருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் இந்த மாதிரி பல பல பில்லியன், பல நூறு பில்லியன் டாலர் வந்து கையிருப்பா வச்சிருக்கிறாங்க. நீங்க வந்து கடன் பத்திரங்களை வெளியிடாம அந்த கடன் பத்திரங்களை கொண்டு வந்து எங்க ஊர்ல முதலீடு செய்யுங்கன்னு சொல்லும்போது அந்த கடன் பத்திரங்களுக்கு ஈடான என்ன பண்ண முடியும்? பணம் பெருகும். பணம் பெருகும் போது உங்களுக்கு பொருளாதார நடவடிக்கை வரும். நீங்க கடன் பத்திரங்களை வெளியிடாமலே என்ன செய்ய முடியும்? அந்த பணத்தை உருவாக்க முடியும், உங்களுடைய பற்றாக்குறையை வந்து தீர்க்க முடியும், உங்களுடைய தொழில்துறையை வளர்க்க முடியும்ன்றது ஒரு விஷயம். அப்போ என்ன நடக்குது? வரி விதிப்பின் மூலமா ரெண்டு மூணு நோக்கங்களை செயல்படுறாங்க. ஒண்ணு, அரசோட வருமானத்தை கூட்டுறது. ரெண்டாவது, வெளியில இருக்கிற அந்த கடன் பத்திரங்களை உள்ளூருக்கு முதலீடுகளை கொண்டு வர்றது. அதன் மூலமா அங்க பணப்புழக்கத்தை பெருக்கி, முதலீடுகளை பெருக்கி பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தி அவங்களுடைய பொருளாதாரத்தை மீட்கிறது அப்படின்ற ஒரு லார்ஜர் அஜெண்டாவில தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த லிபரேஷன் டே வரி அப்படின்னு உலக நாடுகள் இருக்கிற எல்லா மேலையும் வரி விதிக்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன? எல்லா நாடுகளும் வந்து எங்க பொருள் மேல அதிகமா வரி விதிக்குது, ஆனா எங்களுடைய பொருள்கள் எங்க எங்க அவங்க அவங்க பொருள் வந்து எங்க ஊர்ல வித்து என்ன பண்றாங்க அப்படின்னா நிறைய வருமானம் ஈட்டுறாங்க, அதனால அவங்க மேல நாங்க வந்து வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையை சொல்லணும் அப்படின்னா எல்லா நாடும் அப்படி நடக்குதுன்னா கிடையாது. உதாரணத்துக்கு பிரேசில் எடுத்துக்கீங்களா, அவங்க வந்து ஏற்றுமதி செய்யறதை விட இறக்குமதி செய்யறது தான் அதிகம். அப்போ அமெரிக்க நிறுவனங்கள் வந்து அதிகமா அங்க வந்து சர்ப்ளஸா தான் இருக்குது, ஆனா அது மேலே வரி விதிக்கிறாங்க. அப்போ இந்த வரி விதிப்பு பின்னாடி இருக்கிற அந்த தர்க்கம் அப்படிங்கிறது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பல பேரும் சொல்றாங்க. இதுக்கு உதாரணம் அது என்ன சொல்லுது? அது உண்மை இல்லை அப்படின்றதுதான் சொல்லுது. அப்போ சீனா மேல வரியும் சரி, எல்லா நாடுகளுடைய வரி, எல்லா நாடுகள் மேலேயும் வரி விதிக்கிறதும் சரி, ஒண்ணு என்ன பண்றது அப்படின்னா உள்நாட்டுல உற்பத்தி ஆகிற பொருள்களுடைய ஏற்றுமதியை வந்து வலுக்கட்டாயமா அதிகரிக்கிறது. நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஒண்ணு பொருளோட விலையை குறைச்சு அதன் மூலமா சந்தையில போட்டியிட்டு வெற்றி பெறலாம், அது ஒரு வழி. இன்னொரு வழி இருக்குது, என்ன பண்ணலாம்னா மிரட்டி வாங்க வைக்கலாம். அப்படி இன்னொரு அந்த அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையாவே இதை நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒண்ணு இவங்களுடைய பொருள் அதிகமா வாங்கணும். இப்ப இந்தியா மாதிரி நாடுகள் வந்து அவங்கள்ட்ட போய் முதலிட்டு உற்பத்தி செஞ்சு பொருளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து தொழில்நுட்பத்தை வாங்கி நாம உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு கொடுக்குற நிலைமையில தான் நாம இருக்கிறோம். அதனால நம்ம கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்க பொருள் அதிகமா வாங்கு அப்படின்றாங்க. சீனா மாதிரி இல்ல வந்து தென்கொரியா, ஜப்பான் மாதிரி நாடுகள் வந்து நிறைய தொழில்நுட்பம் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து உங்க ஊர்ல உற்பத்தி பண்ணி எங்க ஊர்ல விற்கிறீங்க, அதுக்கு பதிலா எங்க ஊர்ல உங்களுக்கு இருக்கிற அந்த கடன் பத்திரங்களை அந்த மூலதனத்தை கொண்டு வந்து எங்க ஊர்ல முதலீடு செஞ்சு நீங்க வந்து அந்த பொருளை முதலீடு செய்ய நாங்க வந்து வரியை குறைச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மேல அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு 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 அளவுகோலை வந்து ஒரு விதமான செயல்பாடுகளை வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா நடைமுறைப்படுத்துறாங்க. சீனாவை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா இதே அந்த நடைமுறை தான். எங்க ஊர்ல வந்து நீங்க முதலீடு செய்யணும் அப்படின்னு சொல்லி, ஆனா முதலீடு செய்யறதுக்கு நாங்க வரி விதிக்கிறோம் அப்படின்ற அந்த முறையை வந்து எல்லா நாடுகளும் எந்த நாடும் வந்து எதிர்க்க முடியாத ஒரு சூழல். ஏன்னா அவங்க மேல அவங்களுடைய அந்த அமெரிக்க பொருளாதாரத்தோட சார்பு தன்மை அப்படிங்கிறது அதிகமா இருக்குது. ஆனா சீனா மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த வரி விதிப்புக்கு கடுமையான எதிர்ப்பு மட்டும் இல்ல, பதிலுக்கு பதில் வரி விதிக்கிறது அப்படின்ற நடவடிக்கையை செஞ்சாங்க. அப்படி செய்யும்பொழுது இவர் வந்து அவங்க பதில் அவங்க வரி விதிக்கிறது, அதுக்கு பதிலாக இவர் வரி விதிக்கிறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட 125 விழுக்காடு வரைக்கும் போச்சு. அதன் பிறகு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல நீங்க வந்து சேர்த்தீங்க அப்படின்னா அது எந்த ஒரு பொருளும் இல்லை, நாங்க அதான் செய்யலை அப்படின்ன உடனே ரெண்டு பேரும் வந்து ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு வந்து நான் வந்து 34 விழுக்காடு குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க நான் வந்து ஏற்கனவே அந்த ஒரு குறிப்பிட்ட விழுக்காடுக்கு நான் குறைச்சிக்கிறேன்னு சொல்லி தான் சமீபத்துல இடைக்கால ஒரு ட்ரூஸ் வச்சாங்க. இப்ப அதன் பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ப மறுபடியும் அந்த ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கருத்தை இன்னொருத்தர் கருத்தை நெரிக்கிறது அப்படிங்கிறது தான் நடந்துகிட்டு இருந்தது. என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து 1400 நிறுவனங்கள் தான் வந்து அந்த கட்டுப்பாடுகள் அந்த அமெரிக்க சீன நிறுவனங்கள் மேல கட்டுப்பாடு இருந்துச்சு. ஆனா சமீபத்துல அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா அந்த 50+ அப்படின்ற ஒரு ரூலை கொண்டு வந்து உலகத்துல இருக்கிற எந்த நிறுவனத்திலையும் சீனர்களுடைய 50 விழுக்காடு முதலீடு இருந்ததுன்னா அந்த நிறுவனங்களும் இந்த விதிக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதால 20,000 நிறுவனங்கள் வந்து என்னன்னா அந்த அவங்களுடைய அந்த வரி விதிப்பு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அப்ப என்ன பண்றாங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய கழுத்தை நெரிக்கிறதுக்கு சமம். அவங்க அதுக்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா சுத்தமா அவங்களுக்கு ஏற்றுமதி ஆகிற எல்லா ரேர் எர்த் சம்பந்தமான இல்ல வந்து இந்த காந்தங்கள் தொடர்பான எல்லா விஷயங்களையும் வந்து நாங்க வந்து ஏற்றுமதியை தடை செய்கிறோம்னு அவங்க அறிவிக்கிறாங்க. இப்ப யார் வந்து இதனால பெருசா பாதிக்கப்பட போறா அப்படின்னா அங்க இருக்கிற அமெரிக்க நிறுவனங்கள் வந்து இதுக்கு மேல இயங்க முடியாது. அந்த ரேர் எர்த் இல்லாம அங்க இருக்கிற அந்த ராணுவ பொருட்களை ஏற்றுமதி செய்யற விஷயங்களாகட்டும், இல்ல வந்து சில்லுகளை உற்பத்தி செய்யற நிறுவனங்களாகட்டும், எந்த நிறுவனங்களும் அந்த அந்த மாதிரியான உலோகங்கள் இல்லாம அவங்களால அதாவது இயங்க முடியாதுன்ற ஒரு சூழல் என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் பேசி ரெண்டு பேரும் சரி பின் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த லிபரேஷன் டேக்கு முன்னாடி என்ன சூழலோ அதே மாதிரியான ஒரு சூழலுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க அப்படின்றதுதான் இந்த மொத்த, அதாவது இந்த வரி விதிப்புக்கான காரணங்கள் 3 காரணம் சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து சீனாவும் அமெரிக்காவும் வந்துட்டாங்க அப்படின்றதுதான் இதுல இருந்து நமக்கு தெரியும்.
இல்ல, இப்போ இதுல யார் வந்து வெற்றி பெற்றாங்க, யார் தோல்வி அடைஞ்சாங்க சார்? ஏன்னா நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே சிக்கல் இருக்கிறதா புரிஞ்சுக்கிறதா நம்ம?
ஒருத்தர் யார் யார் யாரை சார்ந்து இருக்கிறாங்க சிக்கல் அப்படின்னா இன்னைக்கு உலக பொருளாதாரன்றது ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையது. அது யாரையும் வந்து நீங்க வந்து இவங்க இல்லாம அவங்க வாழ முடியாது, அவங்க இல்லாம இவங்க வாழ முடியாதுன்ற ஒரு உலகமயமான ஒரு சூழல் நம்ம இருக்கிறோம். அதனால வந்து யாரும் வந்து நாங்கள் சுத்த சுயம்போ நாங்க யாருடைய சார்பு இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. தென்கொரியா போன்ற ஒரு சில நாடுகள் வேணா அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அவங்களும் வந்து சீன சார்பு இருக்குது, அது வேற விஷயம். அவங்க சின்ன நாடு, அது நிறைய கூறுகள் இருக்கு, அதற்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா சீனாவை பொறுத்த அளவுக்கு அமெரிக்க ஒரு சில விடயங்கள்ல வந்து அவங்களுடைய சார்பு சந்தை மற்றும் அந்த செல்கள் தொடர்பான சார்பு தன்மை இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு அங்க உற்பத்தி ஆகக்கூடிய பொருள்கள் வந்து அமெரிக்காவில் நுகர்றது, அவங்களுடைய கடன் பத்திரங்களை வந்து இவங்க வாங்கி விற்கிறது மூலமா சந்தையில அதுக்கான தேவைகளை கூட்டுறதுன்ற போன்ற பல சார்பு தன்மை இருக்குது. அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறதால அவங்களால என்ன பண்ண முடியல, விலகியும் போக முடியல, சேர்ந்து இருக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறாங்க நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஆனா இங்க பொதுவா இந்தியால இருக்கக்கூடிய மீடியால அதை எப்படி போர்ட்ரேட் பண்ணப்பட்டுச்சுன்னா, ட்ரம்ப் வந்து ஜி ஜின்பிங் கிட்ட வந்து அவர் அடங்கி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அப்படி புரிஞ்சுக்க முடியுமா இதை?
அவரு இதுக்கு காரணம் வந்து ட்ரம்ப்போட செயல்பாடுகள் தான் சொல்லணும். யாரையும் வந்து இந்த மாதிரியான ஒரு பொருளாதார நடவடிக்கையில தனிப்பட்ட முறையில தன்னால் தான் எல்லாம் நடக்குதுன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை யாரும் இது வரைக்கும் அமெரிக்க அதிபர்கள் பெரும்பாலும் நமக்கு நாம அறிஞ்ச வகையில வந்து இந்த மாதிரி தன்னால் தான் உலகமே இயங்குற மாதிரியும், தன்னால்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் அமெரிக்க விஷயங்கள்லாம் நல்லா நடக்கிற மாதிரி தன்னைத்தானே வந்து முன்னிறுத்திக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அதை வந்து ஒரு அரசியல் செயல்பாடுகளாகவும் பொருளாதார செயல்பாடுகளாகவும் தான் அவங்க வந்து முன் வச்சாங்க. ஆனா ட்ரம்ப் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னாலதான் நாம் இந்த தன்னை ஒரு பலசாலியாகவும் தன்னாலதான் எல்லாம் நடக்கிற மாதிரியும் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சார். அப்போ இந்த மாதிரியான அரசியல் பொருளாதார எப்பயுமே வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்கதான் செய்யும். அப்ப ஏற்றம் இருக்கும்போது தன்னாலதான் நடந்ததுன்னு சொல்லி ஒரு அறிவிக்கும் போது இப்போ ஒரு இறக்கம் ஏற்பட்டிருக்குது அமெரிக்காவுக்கு. அந்த இறக்கம் ஏற்படும் போது என்ன சொல்றாங்கன்னா, இதுவும் உன்னாலதான் ஏற்பட்டதுன்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா உலக நாடுகள் வந்து அவர் மேல அதை மாத்துறாங்க. அப்படி ஒரு விளைவாட தான் இதை நம்ம பார்க்கணும். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இவங்களுடைய பலம், பொருளாதார பலம் வந்து குறுகி இருக்குது, குறைஞ்சிருக்குது. அமெரிக்காவோட பொருளாதார பலம் குறைஞ்சிருக்குது. இவங்க வந்து அதே போல வந்து சீனர்களோட ஒப்பிடும்போது இவங்களுக்கு பொருளாதார பலம் அதிகமா இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர, அதுக்காக வந்து சீனர்களுக்கு அமெரிக்கா தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்க கூடாது. யாருக்கு அதிகமான சார்பு தன்மை இருக்குது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். அதை
அமெரிக்காவை எதிர்க்கிறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதுல சீனர்கள் வந்து அந்த தைரியம் எது கொடுத்துச்சு அவங்களுக்கு முக்கியமா?
அந்த தைரியம், அந்த பலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நீங்க வந்து பலத்தை எப்படி அதை வந்து ஒரு அளவிடுற ஒரு அளவுகோல் வேணும் இல்லையா? நீங்க வந்து எல்லாரும் நானும் பலசாலி நீனும் பலசாலி அப்படின்னா எப்படி அந்த அளவுகோலை அளக்குறது? இப்போ வந்து ஒரு தனி மனிதர்களை பொறுத்த அளவுக்கு உடல் பலத்தை சொல்லலாம், அவங்களோட போரிடும் திறனை வச்சு சொல்லலாம். ஆனா ஒரு நாட்டோட பலத்தை எப்படி நீங்க வந்து அளவிட முடியும் அப்படின்னா, ஒண்ணு உற்பத்தி, இன்னொன்னு இராணுவ பலம். ரெண்டு விதமா அவங்கள வந்து அளவிட முடியும். ஆனா அந்த இராணுவ பலம் வந்து உற்பத்தியிலிருந்து தான் வருதே தவிர உற்பத்தியிலிருந்து இராணுவ பலம் வருவது கிடையாது. அப்போ உற்பத்தி பலம் அப்படின்னா உலகத்துல எவ்வளவு பொருள் உற்பத்தி ஆகும். ஆனா திருமணகரமான அந்த பொருள்கள் யாருகிட்ட இருக்குது, அந்த தொழில்நுட்பம் யாருகிட்ட இருக்குதுன்றதை பொறுத்து தான் அவங்களுடைய பலத்தை வந்து நம்ம வந்து இவங்க பலசாலி, இவங்க வந்து பலகீனமா இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும் பொருளாதாரத்தை பொறுத்தளவு. அப்ப இன்னைய சூழலுக்கு வந்து ஒரு திருமணகரமான ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மாற்று எரிபொருள், மின்கலங்கள், அப்புறம் வந்து செல்கள் உற்பத்தி, செயற்கை தொழில்நுட்பம். இது நாலும் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தீர்மானகரமான தொழில்நுட்பம். ஏன் இதை தீர்மானகரமான தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் இந்த தொழில்நுட்பம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு அப்படி நீங்க சொல்லலாம், நாங்க கூட நம்ம இந்தியாவில கூட தான் வந்து சூரிய மின்னாற்றல் தகடுகளை வந்து உற்பத்தி செய்யறோம், அப்போ எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா சீனர்கள் உற்பத்தி அவங்களுடைய உதவி இல்லாம நம்மளால உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. நீங்க அந்த நிறுவனங்களை வேணாலும் கேட்டு பாருங்க, அவங்களால வந்து நிச்சயமா அப்படி உற்பத்தி செய்ய முடியாது. ஆனா அவங்க அளவுக்கு நம்மளால வந்து குறைவான செலவுலையும் அதே மாதிரி அதிகமான பொருள்களையும் குறைவான செலவுல அதிகமான பொருளை உற்பத்தி செய்யற அளவுக்கு நம்மளுடைய திறமை இருக்கான கிடையாது. அதே போல இதே அளவுகோல் நீங்க எதுல வைக்க முடியும் அப்படின்னா, அந்த மின்கலங்கள் தொடர்பான அந்த பேட்டரின்னு சொல்லக்கூடிய அந்த மின்கலங்கள் தொடர்பான விஷயங்கள் இதே விஷயங்கள் தான் நடக்குது. அப்ப அவங்கள யாராலையும் உலகத்துல இருக்கிற யாராலும் வந்து என்ன பண்ண முடியல, பீட் பண்ண முடியல அப்படின்றதுதான் உண்மை. அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா இந்த தகவல் தொழில்நுட்பம். தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னும் போது இது 90ல தொடங்குனது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோட கோர் என்ன, அதோட மையம் எங்க இருக்குது அப்படின்னா செல்லுகள் எவ்வளவு உங்களோட அந்த ப்ராசஸிங் ஸ்கில் எவ்வளவு, அந்த செல்லுகளோட ப்ராசஸிங் ஸ்பீட் எவ்வளவு தூரம் இருக்குதோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய மொத்த அந்த திறன்பேசி ஆகட்டும் இல்ல மற்ற எந்த பொருளாகட்டும் மின்னணு பொருள்கள் ஏதோ எது வேணாலும் நீங்க எடுத்துக்கங்க, அதுல வந்து அதோட திறனை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த செல்லுகள்ன்ற ஒரு விஷயம் தான் இருக்கும். அந்த விஷயத்துல அமெரிக்கர்கள் தான் கை ஓங்கி இருக்குது. அதே மாதிரி அதை செயல்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேர்னு சொல்லக்கூடிய மென்பொருள், அந்த மென்பொருள்லயே அவங்களுடைய கை தான் ஓங்கி இருக்கு. அதுக்காக அவங்கள்ட்ட மட்டுமே இது இருக்குதான்னு கிடையாது, சீனர்கள்ட்டையும் இருக்குது. உதாரணத்துக்கு இப்ப வந்து அவங்க பாவை நிறுவனம் மேல வந்து அவங்களுக்கு வந்து உயர் அந்த குறைந்த நானோமீட்டர் கொண்ட அந்த சில்லுகளை வந்து அவங்களுக்கு விற்கக்கூடாது அப்படின்றத அவங்க மேல விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு. அப்படி விதிக்கும் போது என்ன நடந்தது அப்படின்னா, ஒரே ஆண்டுல சந்தையிலிருந்து அந்த அந்த திறன்பேசிகள்லாம் காணாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு அதுக்கு வலு இருக்குது. அப்ப என்ன அர்த்தம் சொல்லுது அப்படின்னா, அமெரிக்கர்களை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடிய, அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லைன்றதுக்கான பொருள் கிடையாது அது. அப்போ அவங்க வந்து இப்படி ஒரு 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 தடை விதிக்கும் போது ஒரு நிறுவனமே இல்லாம போகுது. அதுக்காக வந்து சீனர்கள் வந்து அவ்வளவு பலகீனமானவர்களா அப்படின்னா கிடையாது. அடுத்து மறுபடியும் ஓரிரண்டு ஆண்டுகள்ல பாத்தீங்க அப்படின்னா புதிய ஒரு திறன்பேசி வெளியிட்டு இன்னைக்கு முதல் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. முதல் இடத்துக்கு வந்து அவங்க திறன்பேசிகளை வந்து உடைச்சு பார்க்கும் பொழுது அவங்க வந்து 7 நானோமீட்டர் செல்லுகளை வந்து நாங்க உற்பத்தி செஞ்சுட்டோம் அப்படின்றத அவங்க சொல்லலை. ஆனா மத்தவங்க உடைச்சுதான் கண்டுபிடிக்க வேண்டியதா இருந்தது. அந்த அளவுக்கு அவங்களுடைய தொழில்நுட்ப முன்னேற்றம் முன்னோக்கி போயிருக்கு. அவங்களுடைய சார்பு இன்னும் குறைஞ்சிருக்குது. அதே மட்டும் அது மட்டும் இல்ல, குறைவான அந்த நானோமீட்டர் கொண்ட அந்த செல்லுகளை கொண்டு விரைவான திறன் மிக்க ஒரு செயல்பாடுகளை செய்யறது, அதுவும் அந்த மாதிரியான தொழில்நுட்பங்களை கண்டறியறதுன்றது பக்கமும் போயிட்டாங்க. அப்போ இவங்களுடைய சார்பு தன்மையை குறைச்சிருக்கிறாங்க, இல்லாம ஆக்கிறாங்க, குறைச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய பலம் இவங்களுடைய பலத்தையும் பார்க்கும் பொழுது இன்னைக்கு தீர்மானகரமான விஷயம் அந்த நம்ம சொன்னோம் 4 விஷயம் சொன்னோம். தீர்மானகரமான உற்பத்தியில தீர்மானகரமானது இந்த 4 தான். இந்த 4ல எல்லாமே வந்து சீனர்கள்ட்ட இருக்கு. ஆனா அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு பாதி அளவுக்கு இருக்கு. அப்போ இதன் அடிப்படையில பார்க்கும்போது உற்பத்தி வலிமை சீனர்களுக்கு தான் அதிகமா இருக்கே தவிர அமெரிக்கர்களுக்கு கிடையாது. அப்ப இந்த உற்பத்தி வலிமை எப்படி வந்து இராணுவத்துல பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இங்க இராணுவம் அப்படின்னா பொதுவா எதுக்கு முதல்ல போரிடுறோம் அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து அதை வந்து மதிப்பிட முடியும். எதுக்கு போரிடுறோம்? செல்வத்தை கைப்பற்றுவது இல்ல செல்வத்தை அடைவது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் தான். அதுக்கு வேற எந்த நோக்கமும் கிடையாது. போரை பொறுத்தளவுக்கு வேற எந்த நோக்கமும் இருக்க முடியாது. அப்ப செல்வத்தை அடையிறதுக்கு ஒரே வழிதானா, யாருக்குமே யாராவது உற்பத்தி செஞ்ச பொருளை வந்து நீங்க போய் கொள்ளையடிக்கலாம், இல்லைன்னா உங்க உற்பத்தி செஞ்ச பொருளை சந்தைப்படுத்துறதுக்கான சந்தையை கைப்பற்றலாம். மூணாவது, பொருளை உற்பத்தி செய்யறதுக்கான மூலப்பொருள்களை வந்து அவங்கள்ட்ட இருந்ததுன்னா அதை வந்து நீங்க கைப்பற்றலாம். இப்படி ஒவ்வொரு அந்த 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 செல்வத்தை கைப்பற்றுறதுலையும் பல வகைகள் இருக்குது. அப்போ அதுக்கு அப்படின்னா ஒண்ணு, நீங்க வந்து அதை அதாவது உங்கள்கிட்ட பொருளை உற்பத்தி செய்யற அளவுக்கு வலிமை இருக்கும். அப்போ என்ன பண்ண முடியும்? மற்ற நாடுகளுடைய சந்தையை கைப்பற்றுறது உங்களுடைய நோக்கமா இருக்கும். அது இல்லாத இடத்துல உற்பத்தியை வந்து வலுப்படுத்துறது அப்படின்றது உங்களுடைய நோக்கமா இருக்கும். அப்படி வலுப்படுத்தும் பொழுது அந்த உற்பத்தியை வந்து மற்ற வந்து கைப்பற்றாம இருக்கிற அளவுக்கு காப்பாத்துற அளவுக்கு உங்களுக்கு வலு இருக்கும். அந்த வலு எங்கேருந்து வரும்னா உங்களுடைய ராணுவ தொழில்நுட்ப வலிமையில தான் இருக்கு. அதுக்கு தற்காத்துக்குள்ள அது டிஃபென்ஸ் அஃபென்ஸ் சொல்லுவாங்க. இப்ப நீங்க போய் கைப்பற்றுறீங்க அப்படின்னா அது அஃபென்ஸ், அதை வந்து கைப்பற்றுறதை வந்து தடுத்து நிறுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃபென்ஸ். அப்ப டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி அவங்கள்ட்ட அதிகமா இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு எப்படி நீங்க போய் ஒரு நாட்டு மேல படையெடுக்க முடியும்? ஒண்ணு, நேரடியா வந்து துப்பாக்கி தூக்கிட்டு போயிட்டு போக முடியும். இன்னொன்னு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, முக்கியமான உற்பத்தி நிலைகள்ல வந்து நீங்க ஏவுகணை தாக்குதல் செய்யறது. அப்போ உங்களுடைய ஏவுகணை வலிமை எந்த அளவுக்கு இருக்குது, அந்த ஏவுகணை வலிமையில பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் போறது, அதே இன்னொன்னு என்ன அப்படின்னா எவ்வளவு வலிமையான அந்த குண்டுகள் இருக்குது அப்படின்றதான். ஏன்னா நீங்க எவ்வளவு இம்பாக்ட் ஏற்படுத்துறீங்கன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு குண்டுல உங்களால வந்து இன்னைக்கு Iran மேல கூட ஒரு குண்டு போட்டோம், அது வந்து அவ்வளவு பெரிய குண்டு போட்டோம்னா அது எல்லாத்தையும் தகர்த்துற முடியும்னு சொல்லி அதோட வலிமையை வந்துலாம் பேசுனதை நம்ம பார்த்தோம். அப்ப அதுவும் ஒரு முக்கியமான, எவ்வளவு தூரம் போகிறது, எவ்வளவு தூரம் பாதிப்பு ஏற்படுத்துறது இன்னொரு விஷயம். அப்ப ஏவுகணை மட்டுமானா ஏவுகணை மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் இருக்குது, போர் விமானங்கள். அதன் மூலமா என்ன பண்ண முடியும், நம்மளால ஒரு நாட்டோடைய அந்த முக்கிய நிலைகளை வந்து தகர்த்து அந்த நாட்டோட வந்து பொருளாதாரத்தையோ இல்ல வந்து சந்தையோ இல்ல மூலப்பொருளையோ கைப்பற்ற முடியும் அப்படின்றது. இப்ப இந்த வகையில பார்க்கும்போது இந்த போர் விமானங்கள் ஏவுகணைகளை பொறுத்த அளவுக்கு நீங்க போர் விமானங்களை வந்து எவ்வளவு தூரம் போக முடியும், அதுலயும் வந்து எவ்வளவு ஆயுதங்களை ஏற்றி செல்ல முடியும், எவ்வளவு தூரம் உங்களால போக முடியுன்றதுதான் அதுல முக்கியமான ஒரு விஷயம். அப்ப எந்த ஒரு போர் விமானமும் எவ்வளவு தூரம், ரொம்ப தூரம் போக முடியாது, அதிகபட்சம் சில ஆயிரம் கிலோமீட்டர்கள் தான் போக முடியும். நம்ம வந்து விமானத்துல பயணம் செஞ்சா கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இறங்கி திருப்பி ரீஃபியூலிங் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். ஏன் பண்ண முடியாது அப்படின்னா பண்ண முடியாது. எதனால பண்ண முடியாது அப்படின்னா, விமானம் முழுக்க வெறும் எரிபொருளே நீங்க நிரப்புனீங்கன்னா உங்களால அதிக ஆயுதங்களை எடுத்துட்டு போக முடியாது. அது டன் கணக்குல அது வெயிட் கொடுக்கும். அதே மாதிரி நீங்க அதிகமான ஆயுதங்களை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால வந்து நிறைய எரிபொருள் எடுத்துட்டு போக முடியாது. அதுதான் அதுல இருக்கிற சிக்கல். அது கண்டுபிடிச்ச ஒரு முக்கியமான விஷயம் தான் விமானம் தாங்கி கப்பல்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அப்ப நீங்க என்ன பண்ண முடியும், கடல்ல எங்க வேணாலும் நீங்க போய் நின்று விமானம் தாங்கி கப்பலை நிறுத்திட்டு நீங்க வந்து எந்த நாட்டு மேலையும் தாக்குதல் தொடுத்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இங்க தீர்மானகரமான விஷயங்களா என்ன இருக்குது அப்படின்னா ஏவுகணை, அதோட தூரம், அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு. அதே மாதிரி விமானம் தாங்கி கப்பல்கள் அது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் ஒன்று இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்திலையும் அமெரிக்கர்களுக்கு இணையா எவ்வளவு தூரம் வந்து சீனர்கள் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள விட ஒரு படி மேல போய் இன்னைக்கு ஹைப்பர்சானிக் விமான ஏவுகணைகள்னு சொல்லக்கூடிய அந்த அதை தடுத்து நிறுத்துறதுக்கான எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பும் இது வரைக்கும் கிடையாது. சீனர்களை அடுத்து ரஷ்யர்கள் இருக்கு, அதுக்கப்புறம் Iran கூட இருக்கிறதா சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியாது. ஆனா சீனா இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஒரு ஏவுகணை இருக்குது அப்படின்றது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த போர் விமானங்களை பொறுத்த அளவுக்கு வந்து ஸ்டீல்த் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள், நீங்க வந்து ஒரு ரேடார்ல வந்து மறைஞ்சு ஒரு நாட்டை தாக்கிறதுக்கான உங்களுடைய வலிமை, அதுவும் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு இணையாக ஒரு படி முன்னாடி போய் இவங்கள்ட்ட தயாரிச்சது F-35 பாத்தீங்கன்னா 5th generation aircraft. ஆனா அவங்கள்ட்ட இருக்கிறது 6th generation ஏர்கிராஃப்டை வந்து சோதனை ஓட்டமே செஞ்சு பார்த்துட்டாங்க. அப்போ இவங்களோட ஒரு படி முன்னாடி போயிட்டாங்க. இப்போ விமானம் தாங்கிகள் பாத்தீங்கன்னா அந்த விமானங்களுடைய முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த தடுத்து நிறுத்துற அந்த கேபபிலிட்டி, கேட்டபிள்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டபிள்ட் பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் கேட்டபிள்ட். சமீபத்துல அவங்க கட்டின அந்த போர் தாங்கி கப்பல், விமானம் தாங்கி கப்பலை மட்டும் கட்டல, அவங்க அந்த விமானத்தை தடுத்து நிறுத்துறதுக்கான அந்த தொழில்நுட்பத்திலேயே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை மிஞ்சி அவங்க வளர்ந்துட்டாங்க. அப்போ அதே இது மட்டும் இல்ல, அந்த விமானம் தாங்கி ஏவுகணைகளை வந்து விமானம் தாங்கி போர் கப்பல்களை தகர்க்கிறதுக்கான ஒரு ஏவுகணைகள் சில அதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்கா நீங்க என்ன பண்ணணும், டிசைன் பண்ணணும். அப்படி டிசைன் பண்ண அந்த டோங்ஃபங் சொல்லக்கூடிய DF அந்த ஏவுகணை வகைகள்ல பாத்தீங்கன்னா அவங்களும் அதுல வந்து முன்னோக்கி போயிட்டாங்க. அப்போ விமானம், விமானம் தாங்கி கப்பல், ஏவுகணை இந்த மாதிரி விஷயங்கள்லயும் சீனா வந்து முன்னாடி போயிடுச்சு. உற்பத்தியில பாத்தீங்கன்னா அதே மாதிரி விண்கலங்கள், மாற்று எரிபொருள் தொழில்நுட்பங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு, சில்லுகள் தயாரிப்பு, இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் ஒப்பிடும் பார்க்கும்போது இது நான் பதில் சொன்ன அவசியமே இல்லை, வாசகர்களுக்கே தெரியும் யாருடைய பலம் அதிகமா இருக்கு, யாருடைய பலம் குறைவா இருக்குது அப்படின்னு. அதுக்காக வந்து மறுபடியும் சொல்றேன், ஒரு நாடு வந்து முழுக்க முழுக்க பலம் இல்லாம போயிடுச்சு, ஒரு நாடு வந்து முழுக்க முழுக்க பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அது பர்சன்டேஜ் வைஸ் தான் பார்க்கணும். இந்த செயற்கை நுண்ணறிவும் பாத்தீங்கன்னா மென்பொருள் பாத்தீங்கன்னா அமெரிக்கர்கள்ட்ட இருக்கிற அளவுக்கு சீனர்கள்ட்ட கிடையாது. அப்ப அவங்க அந்த விஷயத்துல வந்து பின்தங்கி தான் இருக்காங்க. ஆனா ஓவராலா பார்க்கும்பொழுது இவங்களுடைய வலிமை கூடி இருக்குது, அவங்களுடைய வலிமை குறைஞ்சிருக்கு. அந்த காரணமா இவங்க வந்து ரெண்டு பேரும் சமாதானம் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு பின்வாங்கிறதுக்கான காரணமா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், இறுதியா ஒரு கேள்வினா, இப்போ இவ்வளோ பலம் இருக்குன்னு தெரிஞ்சுமே வேணும்னே சீனா கிட்ட அமெரிக்கா மோதினாங்களா?
தெரிஞ்சு மோதினாங்களான்றதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. தெரிஞ்சு மோதல. அப்போ நிறைய ஆய்வாளர்கள், உலகம் முழுக்க இருக்கிற அரசியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் இப்படி ஒரு நிலையை எடுத்து அவங்களுடைய பலத்தை வந்து பறைசாற்றக்கூடிய ஒரு விஷயமா மாத்திட்டாங்க. அவங்க உண்மையை சொல்லணும்னா அவங்களுடைய பலம் எது, பலகீனம் எது, அமெரிக்காவுடைய பலகீனம் எதுன்றத சீனர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. அப்போ ரேர் எர்த்துன்னு சொல்லக்கூடிய அந்த அரிது கிடைக்கக்கூடிய அந்த கனிமங்களை வந்து ஏற்றுமதியை நாங்க வந்து தடை செய்யறோம்னு உடனே இவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்னு அறிவிச்சது எதை காட்டுது அப்படின்னா, இவங்களுடைய சார்பு தன்மையும் இவங்களுடைய பலகீனத்தையும் அது காமிச்சிருச்சு. அப்போ இது வந்து என்னன்னா இவருடைய நடவடிக்கை அமெரிக்காவுடைய பலத்தை வந்து காட்டக்கூடியதா இல்ல, பலகீனத்தை காட்டக்கூடியதா மாறி போச்சு. இது வந்து இது ட்ரம்ப் செஞ்ச மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி பலர் விமர்சனம் செய்யறாங்க. இந்த அத்தனை வெளியில பார்க்கும்பொழுது தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாம பண்ணாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனா இதுல கிடைக்கக்கூடிய அந்த தகவல்கள் இருந்து பார்க்கும்போது அவங்க ஒரு தவறு செஞ்சுட்டாங்க. அது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாத செஞ்சாங்களான்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும்.
நிச்சயமா. மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.